சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவ பயத்தை குறித்து பார்த்து கொண்டே இருந்தோம். நான் போன வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த வீடியோவுடைய ரீப்ளேஸ்மெண்ட் வீடியோ தான் இன்றைக்கி. நீங்கள் ஆதியாகமம் 18வது அதிகாரம் நீங்கள் ஒரு 25லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 24, 23, 24லேருந்து 33 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் தேவன்கிட்ட அந்த சோதோம் கொமோராவை அழிக்க போகிறேன்னு சொன்னம்போது, இத்தனை நீதிமான் இருந்தால் 50 இருந்தால் அழிப்பீங்களா, 40 இருந்தால் அழிப்பீங்களான்ட்டு ரெக்வெஸ்ட் பண்ண அந்த கான்வர்சேஷன் ஆதியாகமம் 18வது அதிகாரத்தில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தேவன்கிட்ட பண்ண கான்வர்சேஷன் எல்லாமே எப்படின்னா, நான் பேசாமல் இருப்பேனாக, என்னுடைய குற்றத்தை மன்னிப்பீராக, இன்னும் ஒரு விசை பேசுவேன், தேவனுக்கு கோபம் மோளாதிருப்பதாக, நான் இன்னும் பேசுவேன், ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக அப்படின்னு நீதிமான்கள், அதாவது இதோ நான் ஆண்டவரோட பேச துணிந்தேன், இப்படி நிறைய வார்த்தைகள் நீங்கள் வரிசையாக வாசிச்சு பாருங்க. நிறைய வார்த்தைகளை போட்டு அவர் ரொம்ப பயந்து கர்த்தர்கிட்ட பேசுகிறாரு அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துகிறார். நீங்கள் இதே இது நம்ம புதிய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா, நம்ம இயேசு கிறிஸ்து கிட்ட நூற்றுக்கு அதிபதி, வழியில் போனவங்க, ஆசீர்வாதம் பெற விரும்பினவங்கன்னு எல்லாருமே கர்த்தர்கிட்ட வருவாங்க. அவங்க எல்லாரும் என்னை உங்கள் கை வைத்தா சொஸ்தமாகும், உங்கள் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சொஸ்தமாகும், நீங்கள் என் வீட்டுக்கு வந்தால் சொஸ்தமாகும்னு கர்த்தர்கிட்ட தன் மனம் திறந்து பேசுகிறத நீங்கள் பார்க்கலாம். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்க அப்படின்னா, நாம் ஒன்றும் பெரிய பரிசுத்தவான்கள் இல்லை, ஆபிரகாம் ஒன்றும் ரொம்ப தவறானவர் இல்லை. அவர் பயந்து பயந்து பேசுகிறாருங்கிறதுக்காக அவருக்குள்ள குற்றம் இருக்கணும், நம்ம பயப்படாமல் பேசுகிறோங்கிறதுக்காக நம்மளுக்குள்ள நீதி இருக்கணும் இல்லை. இந்த பயம் பயம் இல்லை அப்படிங்கிற வித்தியாசத்தை இந்த ரெண்டு காரியத்தை வைத்து நம்ம பார்க்கும்போது ஒன்று நல்லா தெரியுது. ஆபிரகாமுக்கு தேவன் அப்படிங்கிறது தெரியுதே ஒழிய, தேவனுடைய உள்ளார்ந்த இருதயம், அவருடைய குணம் எப்படி, அவர் எப்படிப்பட்டவர், தேவனை அறிகிற அறிவு ஆபிரகாமுக்கு கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா அவருக்கு எந்த பைபிளும் இல்லை. தேவன் தன்னை வெளிப்படுத்தும் போதும் அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சில அதிசயங்களை வைத்து, தேவன் அவரை நடத்தி வந்த பாதையில் அவரை காப்பாற்றினதை வைத்து தேவனை குறித்ததான ஞானம் அவருக்கு இருந்தது. இன்னும் ஆழமாக தேவனை அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பு அவருக்கு இல்லை. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நீங்கள் இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் அறிவித்த அந்த நாட்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா வேதம் இருந்தது, கர்த்தர்னா யாருங்கிற அறிவு அந்த ஜனங்களுக்குள்ள இருந்தது. ஆனால் தேவனுடைய இரக்கம் அன்பை இயேசு கிறிஸ்து மூலமாக அவங்க தெரிந்து கொண்டாங்க. அதனால தான் தைரியமாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் என் மேலே கை வைங்க, உங்கள் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம லைஃப்லையும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலிருந்து அவர் மேலே நம்ம மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்து தவறு செய்யாதபடி நம்மளை காத்து கொள்கிற அந்த தருணம் எப்போ நம்ம வாழ்க்கையில வரும்னா, நம்ம கர்த்தரை குறித்து அறிகிற அறிவு நம்ம லைஃப்ல இருக்கும்போது தான். ஒருவேளை தேவனை குறித்ததான ஞானம் நம்ம வாழ்க்கையில குறைவாக இருக்கு அப்படின்னா, அதை தொட்டா குத்தம், இதை தொட்டா குத்தம்னு நம்மளுக்குள்ள அதிகப்படியான பயங்கள் எழும்பும். அதுக்காக பயமே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது எல்லாத்துக்கும் பயப்படுகிறது. வேலைக்கு போகலாமா, ஊழியம் செய்யலாமா, ஐயோ வேலையை விட்டுட்டு ஊழியத்தை விட்டுட்டு வேலைக்கு போனால் கர்த்தர் அவ்வளோதான் என் குடும்பத்தை நிர்மூலமாக்கிடுவாரோ. காத்திருந்து கர்த்தர்கிட்ட நான் ஜெபித்து அவருடைய உத்தரவு, அவருடைய அந்த ஸ்ட்ராங் ஆன்சருக்காக நான் காத்திருப்பேன். இதுதான் கர்த்தர் மேலே பயத்துக்கு பதிலாக அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதற்காக அவர் சமூகத்தில் காத்திருக்கிறது. இப்படி எல்லாமே சொல்லலாம். சும்மா சும்மா நம்ம லிட்ரல் பயத்தை விட்டுவிட்டு உள்ளார்ந்த தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தில் இருக்கிற பயத்தை நம்ம கை கொள்ளணும். இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலையுமே தேவனுக்கு பயந்தவர் அப்படிங்கிறத நம்ம வாசிக்கவே முடியாது. கர்த்தருக்கு பயந்து இதை செய்தார், தேவ நாமத்திற்கு பயந்து இவ்வாறு நடந்தார் அப்படின்லாம் இருக்காது. கர்த்தர் சொல்லுவார், இவர் செய்வார். இயேசு கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிறதான அந்த உறவு, நான் தேவன் சொன்னதை தவிர வேற எதையுமே நான் செய்யலை, அவர் என்கிட்ட சொன்னதை தவிர வேற எதையுமே நான் பேசலைன்னு இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம வாசிக்க முடியுது. அப்போ அந்த கீழ்ப்படிதல் நமக்கு என்ன சொல்லுது? அவர் லைஃப்ல ஒரு தடவை கூட தேவனுக்கு மீறி நடக்கணுங்கிற இருதயம் அவருக்குள்ள வராததுனால அவர் லிட்ரல் பயம், ஐயோ ஓய்வு நாள் அன்னைக்கு கதிர்களை கொத்தி சாப்பிட்றோமே, ஓய்வு நாள் அன்னைக்கு வியாதிஸ்தனை சொஸ்தப்படுத்துறோமே அப்படிங்கிற லிட்ரல் பயம் அவருக்குள்ள இல்லை. அதை தாண்டி தேவன் எனக்கு வைத்த சித்தத்தை நிறைவேற்றணுங்கிற அந்த பயம்தான் அவருக்குள்ள காணப்பட்டது. அப்போ பயம் அப்படிங்கிறது நம்மளை கர்த்தர்கிட்ட இருந்து பிரிக்கிறதாக இருக்கக்கூடாது, கர்த்தர்கிட்ட நம்மளை சேர்க்கிறதாக இருக்கணும். நீங்க எந்த பயமானாலும் நம்ம லைஃப்ல ஒருத்தங்களை விட்டு நம்மளை பிரிக்குதுன்னா அது நன்மைக்கான பயமாக இருக்காது. அதே பயம் நம்மளை அவங்க கிட்ட சேர்க்குதுன்னா அது நன்மைக்கான பயமாக இருக்கும். அந்த வரமுறையை நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்ல இருந்தே நம்ம எடுத்து பார்த்துப்போம். அப்போ ஆபிரகாம் கூட ரொம்ப தயங்கி தயங்கி பேசின ஒரு காலத்துல வாழ்ந்தார். நமக்கு எவ்வளவாக லகுவாக கர்த்தருடைய நாமத்தை உச்சரித்து அவர்கிட்ட எனக்கு இது வேணும்பான்னு கேட்கிற ஒரு உரிமையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணலாமா? அந்த உரிமையை, அந்த உறவை நம்ம தவறான காரியங்கள்ல செய்து உடைக்கலாமா? அந்த பயம் நம்மளுக்குள்ள இருந்தாலே எந்த தவறும் செய்ய துணிகரம் கொள்ள மாட்டோம். God bless you.